என் தங்க பிள்ளையே, இன்று உனக்கு இந்த வாராஹிஅம்மன் ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நீ படும் துன்பத்தையும் வேதனையும் பார்த்து உனக்காக நான் வந்திருக்கின்றேன். திரும்ப திரும்ப இந்த வாராஹிஅம்மன் உன்னை சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றேன் என்றால் என்னை அலட்சியப்படுத்தி விடாதே. என் தங்க பிள்ளை, உனக்கு எந்த கெடுதலும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே நான் உன்னை சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றேன். என் தங்க பிள்ளை, நீ எதை நினைத்து கவலையோடு இருக்கின்றாய் என்று இந்த வாராகி அம்மனுக்கு நன்றாகவே தெரியும். நான் உனக்கு நல்லது செய்வதற்காகவே உன்னை சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இன்று நீ எதிர்பாராத ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. யாராவது கஷ்டமென்று உன்னிடம் வந்து நின்றால் ஓடி ஓடி உதவி செய்தவன் உனக்கு ஒரு கஷ்டம் என்றவுடன் உனக்கு உதவி செய்ய யாரும் வரவில்லை. அப்படிப்பட்ட உன் நல்ல மனதை புரிந்து கொண்ட உன் நண்பன் உனக்கு துரோகம் செய்து விட்டான். தங்க பிள்ளையே, நீ கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைத்த பணத்தை உன்னை ஏமாற்றி தனக்கு ஒரு கஷ்டம் என்று சொல்லி உன்னிடம் வாங்கிய பணத்தை திரும்ப தராமல் உனக்கு துரோகம் செய்து விட்டான் உன் நண்பன். அதனால் நீ பட்ட துன்பமும் வேதனையும் கொஞ்ச நஞ்சமல்ல. உன் நண்பன் உனக்கு செய்த துரோகத்தால் இன்று உன் குடும்பத்தின் முன்பு நீ ஒரு குற்றவாளியாக நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து ஒரு வருடம் ஆகின்றது. அப்படி பறிபோன உன்னுடைய பணம் திரும்ப வருமா வராதா என்று தினமும் நிம்மதியாக உறங்க முடியாமல் பரிதவித்து போய் நிற்கின்றாய். மனிதர்களை சுலபமாக ஏமாற்றி விடலாம், ஆனால் தெய்வத்தின் கண்களிலிருந்து தப்பிக்கவே முடியாது. தவறு செய்தால் நிச்சயம் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். இந்த வாராகி அம்மன் அருள் பெற்ற உனக்கு எந்த கெடுதலும் வந்திடக்கூடாது என்று இந்த வாராகி அம்மன் உனக்கு துணையாக எப்பொழுதும் இருக்கும். தெய்வம் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உனக்கு சொந்தமானது இன்று உன்னிடம் வந்து சேரும். கஷ்டப்பட்டு உழைத்தது வீண் போகாது. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மன் உன் கண்களில் பட்ட ஒரு மணி நேரத்திற்குள் உன்னை ஏமாற்றிச் சென்ற அந்த நபரிடமிருந்து ஃபோன் கால் வரும். இது வாராகி அம்மன் உனக்காக சொல்கின்ற வாக்கு. நான் கொடுத்த வாக்கை தவறமாட்டேன். என் தங்க பிள்ளையே, இன்றோடு உனக்கு வந்த கஷ்டங்கள் அனைத்தையும் இந்த வாராகி அம்மன் தீர்த்து வைக்கப் போகின்றேன்.
என் தங்க பிள்ளையே, உன் நல்ல மனது யாருக்கும் வராது. அதனால் உனக்கு வந்த கஷ்டங்கள் வந்த வழி தெரியாமல் விலகி போய்விடும். ஓம் வாராகித்தாயே போற்று என்று சொல். என் செல்ல பிள்ளையே, உன்னை எவர் என்ன சொன்னாலும் அதற்கெல்லாம் நீ கலங்காதே. என் அன்பு குழந்தையே, நீ நல்லபடியாக வாழத்தான் போகின்றாய். உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன் உறவினர்களும் வியந்து பார்க்கும் அளவிற்கு நீ நல்லபடியாக வாழத்தான் போகின்றாய். இந்த வாராகி அம்மன் அருள் உனக்கு எப்பொழுதும் இருக்கும். உனக்கு சகல சௌபாகியத்தையும் அள்ளித்தரப்போகின்றேன் இந்த வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மன் உன் கண்களில் பட்ட அந்த நிமிடமே உன் வாழ்க்கையில் ஓர் மாற்றம் ஏற்படும். என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மன் நானாகவே உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் அதில் ஓர் அர்த்தம் இருக்கும். உனக்கான நல்ல நேரம் இது. என் மீது நம்பிக்கை இருந்தால் இதை கேள். நான் அவ்வளவு சுலபமாக யார் கண்களிலும் பட்டுவிட மாட்டேன். என்னை யாரெல்லாம் மனதார நினைத்து வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களின் வாழ்க்கை வெற்றிகரமாகத்தான் இருக்கும். தோல்வி என்பதே கிடையாது. என் தங்க பிள்ளையே, இன்று இரவுக்குள் நான் உன் கண்களில் பட்டுவிட்டேன் என்றால் அந்த நிமிடமே உன் வாழ்க்கையில் ஓர் பேரதிசயம் நடக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? அம்மா, நீங்கள் சொல்வது அப்படியே பலிக்கட்டும் என்றுதானே? நிச்சயமாக நான் சொல்லும் வாக்கு பலிக்கும். அன்பு குழந்தையே, நீ செய்தது ஒரு தவறு. உன் குடும்ப சூழ்நிலை காரணமாக கடன் பிரச்சனையில் சிக்கிக்கொண்டாய். அந்த கடனை தீர்க்க படாது பாடுபடுகின்றாய். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை உன் மனதில் வைத்துக்கொள். நீ உன் உடன் பிறந்தவர்களிடம் கடன் வாங்கியதே நீ செய்த மிகப்பெரிய தவறே அதுதான். அவர்களிடம் கடன் வாங்கினால் கடைசி வரை அதை தீர்க்க முடியாது. குடும்பத்தில் கஷ்டம் அதிகரிக்கும். அதனால் இனி அந்த தவறை நீ செய்யாதே. உனக்கு துணையாக இந்த வாராகி அம்மன் இருக்க போகின்றேன். நீ எதற்கும் பயப்படாதே. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை நீ என்னிடம் சொல். நீ வேண்டிய வரத்தை நான் நிறைவேற்றுவேன். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு எதிராக சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, உனக்காக நானே வந்து அதற்கான அறிகுறியை தெரியப்படுத்தினாலும் நீ புரிந்து கொள்ளவில்லை. என் அன்பு குழந்தையை காப்பாற்றவே உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன் இந்த வாராகி அம்மன். நம் வாழ்க்கையில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தாலே போதும், தெய்வம் என்றைக்கும் நமக்கு துணையாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள். இந்த வாராகி அம்மாவின் பக்தர்களுக்கு அநீதி நடப்பதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன் இந்த வாராகி. நீ உனக்கு தெரியாமல் சில தவறுகளை செய்து விடுகின்றாய். உன் கண்களுக்கு வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பிவிடுகின்றாய்.
உன் நல்ல குணத்தை புரிந்து கொண்டு உன்னிடம் நல்லவர்கள் போல் வேஷம் போட்டு உன்னை ஏமாற்றுகிறார்கள். உனக்கு எதிராக சதி செய்து பெரிய சூழ்ச்சி வலையில் உன்னை சிக்க வைத்து விட்டார்கள். அவர்களை நம்பாதே. பாம்பின் விஷத்தை விட கெட்ட எண்ணம் உள்ளவர்கள். நீ நன்றாக வாழ்வதை பொறுக்காமல் உனக்கு ஏதாவது கெடுதல் செய்து கொண்டே இருப்பார்கள். என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா சொல்வதை கேள். இனிமேல் நீ தனிமையில் இருப்பதை கற்றுக்கொள். என் தங்க பிள்ளையே, இன்று உன்னை வாழ்த்தி அருள் புரியவே இந்த வாராகி அம்மன் இங்கு வந்திருக்கின்றேன். இந்த வாராகி அம்மன் அவ்வளவு சுலபமாக யாரிடமும் வந்து நிற்க மாட்டேன். நானாகவே உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் நீ மனதளவில் மிகவும் துன்பத்திற்கு ஆளாகிவிட்டாய். என் அன்பு குழந்தையே, உனக்காக இந்த வாராகி அம்மன் வந்துவிட்டேன் அல்லவா? நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் இந்த வாராகி அம்மன் தீர்த்து வைக்கப் போகின்றேன். நீ சிந்திய கண்ணீருக்கெல்லாம் ஓர் விடிவு காலம் பிறந்து விட்டது. உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? பெண்களுக்கு எங்கு அநீதி நடக்கின்றதோ அங்கெல்லாம் இந்த வாராகி அம்மன் வந்து நிற்பேன். பெண்களை கொடுமைப்படுத்துவதோ இல்லை அவர்களது மனதை புண்படும்படி பேசினாலோ நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். அவர்கள் இந்த வாராகி அம்மனால் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் உடன் பிறந்தவர்கள் உன்னை நிம்மதியாக வாழ விடாமல் உன்னை மிகவும் மனம் உளைச்சலுக்கு ஆளாக்கிவிட்டார்கள் என்று நீ என்னிடம் கண்ணீர் சிந்தினாய் அல்லவா? அவர்களுக்கு பதிலடி நான் கொடுக்கப் போகின்றேன். தங்க பிள்ளையே, நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. உன்னை யார் யாரோ தப்பு தப்பாக பேசிவிட்டால் அதெல்லாம் உண்மையாகி விடுமா? நீ ஒரு தவறும் செய்யவில்லையே, நீ எதற்காக கண்ணீரிடுகின்றாய்? இந்த வாராகி அம்மன் சொல்வதை கேள். உனக்கு வாய்ந்த திருமண வாழ்க்கையோ உனக்கு மன நிம்மதியே இல்லாமல் போய்விடுச்சு. நீ உன் குடும்பத்திற்காக எவ்வளவுதான் உழைத்து கொட்டினாலும் அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. நீ மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டாய். சிலர் செய்த சதியால் நிம்மதி இல்லாமல் தனிமரமாய் நிற்கின்றாய். இந்த உலகத்தில் அன்பிற்கும் பாசத்திற்கும் மதிப்பே கிடையாது. பணம்தான் முக்கியம் என்று உன்னை உதறி தள்ளிவிட்டு சென்ற உன் மனைவி உன்னை தேடி வரப்போகின்றாள். நீ இழந்த வாழ்க்கையை மீண்டும் உனக்கு தரப்போகின்றேன் இந்த வாராகி அம்மன். இத்தனை நாளாக உன் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு தவித்து கொண்டிருந்தாயோ, அதற்கெல்லாம் விடிவு காலம் பிறந்துவிட்டது. இந்த வாராகி அம்மன் உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கப் போகின்றேன்.
உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை பற்றி இவன் வாழ்க்கையை ஒழுங்காக வாழத் தெரியாதவன் என்று அவதூறாக பேசுகிறார்கள். எந்த குடும்பத்தில் தான் சண்டை வராமல் இருக்கின்றது? எல்லோர் குடும்பத்திலும் ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதற்கெல்லாம் நீ வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை நீ மறந்துவிடு. என் அன்பு பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்தாயோ அதைவிட 100 மடங்கு நன்மையை உண்டாக்கப் போகின்றேன். என் செல்ல பிள்ளையே, உன்னை எவர் என்ன சொன்னாலும் அதற்கெல்லாம் நீ கலங்காதே. என் அன்பு குழந்தையே, நீ நல்லபடியாக வாழத்தான் போகின்றாய். உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன் உறவினர்களும் வியந்து பார்க்கும் அளவிற்கு நீ நல்லபடியாக வாழத்தான் போகின்றாய். இந்த வாராகி அம்மன் அருள் உனக்கு எப்பொழுதும் இருக்கும். உனக்கு சகல சௌபாகியத்தையும் அள்ளித்தரப் போகின்றேன் இந்த வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மன் உன் கண்களில் பட்ட அந்த நிமிடமே உன் வாழ்க்கையில் ஓர் மாற்றம் ஏற்படும். இது நிச்சயம். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உனக்கு துணையாக எப்பொழுதும் உன்னுடன் இருப்பேன் இந்த வாராகி அம்மன்.